தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நல்ல குடும்பங்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். குறைகள் இருக்குமானால், பொருளாதாரங்களிலே குறைவுகள் இருக்குமானால், இன்றைக்கு கர்த்தருடைய கரம் அதை ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். கானா ஒரு கல்யாண வீட்டிலே வந்து திராட்சரசம் குறைவுபடும் பொழுது தேவன் ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளேயும் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொருடைய மா பிசைகிற தொட்டியும் களஞ்ச களஞ்சியத்துல எண்ணெயும் குறைவில்லாமல் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை பொருளாதாரத்திலே குடும்பங்கள் பின்தங்கி இருக்குமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அது ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு வேதனையை ஒரு நாளும் கூட்ட மாட்டார். அதனால் அந்த வேதனை கூட்டாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே அளவில்லாமல் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். வெள்ளியும் பொன்னும் ஒரு பொருட்டில்லாதபடிக்கு ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு ஆபிரகாமின் பிள்ளைகளாகிய நம்மையும் ஆசீர்வதிக்கிறதுக்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு, அவருக்கு ஆலயத்தை கட்டுவதற்கு தாவீதை ஆசீர்வதித்து ஏராளமான பொன்னையும் வெள்ளியும் சவதரிக்க செய்த தேவன் இன்றைக்கு கர்த்தருடைய பணியை செய்கிற பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் சவதரிக்க தே ஏராளமான அந்த அவருக்கு அவருடைய பணியை செய்வதற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதத்தை இன்றைக்கு கொடுக்கிறதுக்கு அவர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிற தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவரே ஊற்றாய் இருக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆசீர்வாதத்தை அருளுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில எந்தெந்த குடும்பங்கள் ஆசீர்வாதத்திலே குறைவுபட்டு இருக்கிறதோ அந்த குடும்பங்களிலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் இப்பொழுது இறங்கி வரட்டும் ஆண்டவரே. வானத்துக்குரிய ஆசீர்வாதமும் பூமிக்குரிய ஆசீர்வாதமும் உடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களிலே சம்பூர்ணமாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எல்லா தடைகளும் உடைக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்துக்கு தடையாய் இருக்கிற எல்லா தடைகளும் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளுக்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து ஆண்டவரே இருக்கும் பொழுது திரளான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்க. ஊழியம் செய்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஊழியத்திலே தேவையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் இருக்கக்கூடாது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும் ஆண்டவரே. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது ஆண்டவரே. இன்றைக்கு கர்த்தர் அவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.